கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் இயேசு இன்று உங்களை சந்திக்க வருகிறார். அடைக்கப்பட்ட வாசலை கர்த்தர் திறக்க வருகிறார். உங்களுடைய கட்டுகளும் கலற்றப்படும். எல்லாமே சரியாக்கப்படுகிறது. மார்க் எழுதின புஸ்தகம் 7வது அதிகாரம் 33வது வசனத்தை 34வது வசனத்தை பாருங்க. அப்பொழுது அவர் அவனை ஜனக்கூட்டத்தை விட்டு தனியே அழைத்து கொண்டு போய் தம்முடைய விரல்களை அவன் காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவன் நாவை தொட்டார். வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமாம். இயேசு தன்னுடைய ஊழிய பயணத்துல வரும்போது ஏற்கனவே அங்க ஒரு அசுத்தாவியை துரத்திட்டு வாராரு. வரும்போது பாருங்க 32வது வசனத்துல கொன்னை வாயுடைய ஒருவனை ஆண்டவர்கிட்ட கொண்டு வராங்க. திக்கி திக்கி பேசுறான். நம்முடைய வாழ்க்கையில ஒன்னும் சரளமா வரமாட்டாங்க. பாருங்க, தடப்பட்டு தடப்பட்டு வரும். திடீர்னு கொஞ்சம் பணம் வரும், அதுக்கு அதை விட மிஞ்சின செலவா இருக்கும், அல்லது எதுனாலும் சரி ஒரு சரளமா இல்லை. வீட்டுல ஒரு சந்தோஷங்கள் தாராளமா இல்லை. திடீர் திடீர் கப்பாங்க. அதான் ஆண்டவர் அந்த அவனை ஜன கூட்டத்தை விட்டு தனியா கொண்டு போயிட்டார். சில சமயங்கள் ஆண்டவர் நம்ம தனிமைப்படுத்தப்பட்டது போல இருக்கலாம். நீங்க தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் அல்ல. அங்க பாருங்க, அவனை கூட்டிட்டு போய் ஆண்டவர் தம்முடைய விரல்களை அவன் காதுல வைக்கிறார். எப்படி? கொன்னை வாயை சரி பண்ண காதுல அவனுடைய விரல்களை வைக்கிறார். அப்புறம் பாருங்க, உமிழ்ந்து நாவை தொடுகிறார். இது ஒரு பார்க்க என்னடா நம்ம சபிக்கப்பட்டு விட்டோமோ அப்படின்னு தோணலாம். இல்லைங்க, உங்களுடைய வாசலை கர்த்தர் அடைக்கப்பட்ட வாசலை திறக்கிறார். எவ்வளவு பார்த்து உங்களுக்காக வானத்தை அண்ணாந்து பார்த்து அவர் திறக்கப்படுவாயா என்று சொன்ன உடனே செவிகள் திறக்கப்பட்டு அவன் நாவின் கட்டுகள் அவிழ்ந்து செவையாய் பேசினார். உங்க கட்டுகள் கலக்கப்படுகிறது. கடன், வியாதி, பிரச்சனை, கட்டுகள் கலக்கப்படுகிறது. உங்களுடைய அலுவலகத்துல பிரச்சனைகள் கலக்கப்படுகிறது. இப்ப நீங்க சரளமா, தாராளமா, ஃப்ரீயா உங்களை பார்க்கிறவங்களை ஆச்சரியப்படும்படி ஒரே நாள்ல அந்த கொன்னை வாயனுடைய மகிமை வெளி உலகத்தை காட்டினது போல கர்த்தர் உங்கள் மகிமையை இந்த நாள்ல வெளி உலகம் கண்டுகொள்ள உங்களை எடுத்து பயன்படுத்த போகிறார். எங்களால தகப்பனே, எங்க கட்டுகள் கலக்கப்படுகிறது அப்பா. சரளமா பேச முடியாது. சில சமயம் பார்த்தா பேச முடியாத வார்த்தைகள், நிந்தனை, அவமானத்துல மூழ்கி போன குடும்பங்கள் உண்டப்பா. அதை சரி பண்றீங்க. வியாதியில, துன்பங்கள்ல, மன கஷ்டத்தோடு ஒரு வார்த்தையும் பேச முடியாம அடைக்கப்பட்ட வாசலை திறந்தீங்க. இயேசு வந்து எப்படி ஒரு பெரிய அற்புதத்தை விட்டு அடைக்கப்பட்ட வாசலை திறந்து அப்படியே உள்ள பிரவேசித்து ஆண்டவரே சிம்மாசனத்தில் ஏறி இருக்க பண்ணுகிற கர்த்தர் அல்லவா? அப்படி செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.